பக்கத்தில் சொன்னேன். ஐயோ ஐயோ, இந்த செஞ்சி, திண்டிவனம், அப்புறம் மே மேல்மருவத்தூர், தாம்பரம்,
ஆ
இதுக்கெல்லாம் நான் வரேன். என் உடம்பு எப்படி இருக்குது?
ஆ
வயசான கிழமை மாதிரி இருக்குல்ல. சரி போயிட்டு வா. என்ன இது போதும்.
சாமி வீடியோ போதுமா?
எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது. இருந்தால் இது உட்காந்து வியாபாரம் பண்ணி ஏதோ காணிக்கை உண்டியில் கொடுத்துட்டு அன்றைக்கி இருபது ரூபா கொடுத்துட்டு போனேன். தீஞ்ச நோட்டு, ஐயோ தீஞ்ச நோட்டு பாப்பா.
கீஞ்சு போயிடுச்சா?
நான் வாங்க வேலை பார்த்தேன். நான் கோயில் உண்டியில் போ கோயில் உண்டியில் போட்டு ஓட்டேன் நான்.
நல்ல நான் பாரு சாமி, நல்லா தான் சாமி. என்ன சாமி சொல்றீங்க? நல்லா தான் சாமி இருந்துச்சு. நான் குத்து
இல்லை இதுவாக இருபது ரோஸ் கலராக இருந்தேன், தீஞ்சு போயிருந்தேன்.
ரோஸ் கலர் இருந்துச்சா?
அது நான் அப்படியே உண்டியில் போட்டு நைட்டாக போயிட்டேன். அந்த அண்ணா
பச்சை கலர்ல தான் சாமி இருக்கும். இருபது ரூபாய் நோட்டு எப்படி ரோஸ் கலர்ல இருக்கும்?
இருபது ரோஸ் கலர் ப
ஒரு வேளை ரெண்டாயிரம் நோட்டு யாரா குடுத்துட்டு போயிட்டாங்களா உங்ககிட்ட? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு
நோட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நான் உண்டியில் போட்டு வந்தேன்.
நான் இல்லை, வேற யாருன்னா குடுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கீஞ்சு போயின்னு சொன்னீங்களே ரோஸ் கலர்ல.
அது உனக்கே தெரியல. இது இல்லை, நோட்டில் யாரோ கொடுத்துருக்காங்க, அப்படியே கொடுத்தாங்க. அப்படிலாம் பழக்கம்லாம் பழக்கம்.
அப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நோட்டு யாரா குடுத்துட்டு போயிட்டாங்களா சாமி கிட்ட?
இதோ இரு இரு இவர்கிட்ட கொடு வயசான இங்கே கொடுக்காது அப்படின்னு. அப்புறம் எவ்வளோ கொடுத்தாங்க? அப்புறம் இருபது ரூபா பலாப்பழம்.
சாமி யாருன்னா செல்லாத நோட்டு எதுவும் குடுத்துட்டாங்களா உங்ககிட்ட? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எதுவும் வந்து யாருன்னா குடுத்துட்டாங்களா உங்ககிட்ட?
ஆ ஏன் சாமி இருபது ரூபா நீங்கள் அவசர அவசரமாக கொடுத்துட்டு அவ்வளோ வேகமாக ஓட்டல, ஏன் அப்படி ஓடினேன்? எனக்கு
நான் ஏன் சாமி உன்னை நீங்க தான் தூங்க போறேன்னு சொன்னீங்க.
அப்படியா?
நான் தான் தூங்க போறேன், சரி நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டீங்க.
சரி யார் வாங்கினாங்க தெரியுமா அந்த இருபது ரூபாவை? அந்த போண்டா பஜ்ஜி கடையில் கொடுத்துட்டேன். அவர் இந்தாப்பா இப்படி தீனி போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு. அவர் உங்கள் மச்சான் தான் சார். அவர் சொன்னார், இவர் என் மச்சான் சார். சரி என் மச்சான் தான், யாரோ கொடுத்துட்டு வராங்க. சரி இருபது ரூபாய்க்கு ஐம்பது கார் எடுத்தாராம். இது எடுக்க முடியும்?
இருபது ரூபாய்க்கு ஐம்பது காரா?
ஆ தீனி வரல எடுக்க முடியுமாங்க?
யார் சாமி சொன்னது?
முஸ்லீம் முஸ்லீம் இல்லை. அவர் சொன்ன தீனி பண்ண நோட்டுக்குதா தீனி பண்ண நோட்டுக்குதா அப்படியே கேட்டுன்னே போகிறாரு. அப்புறம் எல்லாம் தீனி பண்ண நோட்டுலாம் அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஏன் சார் செல்லாதுன்றாங்க, நீங்கள் தீனி பண்ணலாம். அவர் வாங்கின சொன்னார் முஸ்லீம் சார். நம்பர் இருக்குமா, தீஞ்சு போனால் கூட நோட்டில் நம்பர் இருக்கும். ப்ரெஸ் கடையில் கொடுத்தா அழகாக நோட் புதுசாக இருக்கும்.
கார் தராங்களா அதுக்கு?
ஏதோ சொல்கிறேன் உண்மையாக. நான் போண்டா பஜ்ஜி கடையில் கொடுத்துட்டு நான் நைட்டெல்லாம் நிம்மதியாக தூங்கவே இல்லை. போண்டா என்ன நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன். நானும்
ஆயிரம் ரூபாய் நோட்டுல எப்போ சாமி விடுவாங்க? ஆயிரம் ரூபாய் நோட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுலாம்
இல்லை, நான் பணத்தை கூட யாருமே எனக்கு தெரியாது. இல்லை நான் உழைச்சி இல்லைன்னா சாமியார் இல்லை, உழைச்சா நாலு காசு பார்க்கலாம்னு உழைக்கிறேன்.
நீ எப்போ இருந்து சாமியாரா? நீங்க
நான் பிறந்ததுலேருந்து
பொறந்ததுலேருந்தே சாமியாரா?
நாயிலேருந்து போய் போயிட்டு வாங்க.
மலை சுற்றலையா சாமி இன்னைக்கு?
ஆ
நீங்கள் மலை சுற்றலை?
மழை டெய்லி பூச்சியில் ஒன்றுமே இல்லை. எங்கெங்கே எது இருக்குதோ அது இது அங்கங்கே இருக்குது. நான் மலை சுற்றுதால் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை.
நீங்கள் சித்தராக இருக்கிறீங்களா இப்போ சாமியாராக இருக்கிறீங்களா சாமி?
நானா நான் எங்கே இருக்கிறேன், எந்த ஊரில் இருக்கிறேன்னு தெரியல. ஆனால் காற்றுன்றாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
அது காத்தா?
காற்று, ஆ இந்த மாதிரி காற்று, ஆ காற்று கருப்புன்றாங்க.
அதுதான் சுற்றினே இருக்கிறீங்களா காற்று மாரி இப்படி இப்படின்னு?
சுற்றுறாங்க, அது என்னத்துக்கு சுற்ற வைக்கிறாங்கன்னு தெரியாது. அது எங்கள் அம்மா இருக்குது, அதுக்கு வந்து
சரி, நம்ம போகலாமா சாமி மலை சுற்றுறதுக்கு?
ஆ
மலை சுற்ற போகலாமா?
எங்கள் அம்மாலாம் எங்கே பாரு, எங்கள் அம்மா இருக்கிறாங்க. எங்கள் ஆடையூரில் அங்கே வந்து வீட்டை வந்து வாடா, ஏன்டா இப்படியே உக்காந்து சாமியார் வேஷம் போட்டு உக்காந்து உக்காந்து உண்மையாக நான் எத்தனை இல்லை நான் ஏறி நாங்கள் ஓ அப்படி ஆ நாங்கள் என் உடம்பு எப்படி இருக்கியா அப்படி விழுந்து விழுந்து எழுது.
கூப்பிட்றாங்களா அங்கே?
எனக்கு சீக்கிரம் ஒத்து மண் ஒத்துக்க மாட்டேங்குது. மண் சேறு சேத்துல ஏறுன்னு சொல்கிறாங்களா, தும்பி தும்பி செத்துடும் போல. சேத்துல ஏறுன்னு சொல்கிறாங்களா, நெல் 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 நல்லா உழவு தெரிஞ்சு. ஆனால் எனக்கு தான் உடம்புலாம் வலிக்குது, அவனுக்கு வலிக்காது. உங்கள் பேர் என்ன?
ஏன் சாமி இது திருவண்ணாமலை ஃபேமஸ் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க உங்களை தான்.
நேற்று ஃபேமஸ் கம்பெனி வாங்குறது ஃபேமஸ் ஆகிடுது.
ஆ
அடி போதெல்லாம் வாங்குறது ஃபேமஸ். அது ரொம்ப பேர் வந்துருக்காங்க. ஏ உம்மா ஏ என்ன இங்கே உட்காந்து திட்டுறாங்க.
திருவண்ணாமலை எல்லாரும்
நான் இங்கே பேசி வரேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மா
திருவண்ணாமலை கூட இந்த மாதிரி பண்ணுறாங்க. திருவண்ணாமலை கூட இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
போலீஸ்காரங்க இருக்காங்களா, அதான் கரெக்டாக இருக்கிறோம்.
ஆமாம்.
அது வந்து போலீஸ்காரெலாம் இல்லை. அப்போ வந்து அப்போ எல்லாரும்.